ஹலோ எவ்ரிஒன், விருது வழங்கும் விழாவிற்கு படும் கிளாமர் லுக்ல வந்திருக்காங்களாம். மலையாள சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி இப்போது தமிழ், தெலுங்கு போன்ற பல மொழிகள்ல வந்து டாப் நடிகையா இருக்காங்க. அவங்க தான் KeerthySuresh. தமிழில் ரஜினி முருகன், தொடரி, ரெமோ, பாம்பு சட்டை, பைரவா, தானா சேர்ந்த கூட்டம், சாமி டூ, சண்டை கோழி, மாமன்னன் உட்பட்ட பல்வேறு திரைப்படங்கள்ல வந்து நடிச்சிருக்காங்க. விரைவில் இவரது நடிப்பில் ரகுதாத்தா படம் வந்து வெளியாக இருக்கு. இந்த படத்திற்கான ப்ரொமோஷன்களிலும் படம் பிஸியாக KeerthySuresh வந்து கலந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில்தான் நடிகை கீர்த்தி சுரேஷின் சமீப போட்டோ ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது 69வது பிலிம்பேர் விருது விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு லட்சணமாக உடை அணிந்த ரசிகர்களை கவர்ந்த KeerthySuresh கிளாமரான உடையில் கலந்து கொண்டிருக்காங்க. அவரது லேட்டஸ்ட் விருது விழா புகைப்படம் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.